சிறைபி வணக்கம் முருகையா கோமகன் குரலட்சம் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தேசிய சிறை கைதிகள் தினத்தினம் முன்னிட்டு இன்றைக்கு குடும்ப கொண்டு சிற கைதிகளுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது இந்த சிறைச்சாலை நிர்வாகத்தால் அந்த வகையில் ஆனந்த சுதாகரன் மற்றும் ஆனந்த சுதாகரன் அரசியல் கைதியையும் தேனிய அரசியல் கைதிகளையும் இன்றைக்கு கண்டி போகம்புற சிறைச்சாலைக்கு பார்வையிட வந்திருந்த நாங்கள் மேல ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சந்திப்பு வந்து இங்கே நடந்தது கனத்த இதயத்தோட வெளியில் வரையக்க மிகுந்த பேரத்தோட தண்ணீரோடு அவர்களும் நாங்களுமாக இங்கே வெளியில் வந்திருக்கிறோம் அந்த குறுகிய நேரம் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணத்தையாலும் அவரோட தொட்டு உணர்ந்து இந்த பிள்ளை ஒரு ஒரு வருடத்துக்கு பிறகு அவர் தொட்டு உணர்ந்து பதைக்க ஒரு சம்பவம் அதை விட அப்பா மகளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட ஒரு சம்பவம் மிகுந்த ஒரு கனதியான ஒரு வழி நிறைஞ்ச இந்த சந்திப்பு இந்த சந்திப்பு நிரந்தரமாக இந்த புள்ளிகளுக்கு ஏற்படுவணும் என்று இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் தேசிய சிறை செய்திகள் தினத்தை முன்னிட்டு பழமையாக கைதிகள் விடுதலை செய்யப்படுறது வளமை ஆனால் இந்த முறை இடம்பெறவில்லை எனவே இந்த கைதிகள் விடுதலை செய்யப்படுற இந்த நேரத்தில் மிகுதியாக இருக்கின்ற பத்து தமிழ் அரசியல் கைதிகளும் விடுதலை செய்யப்படணும் என்று நாங்கள் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறோம் அதே நேரத்தில் ஆனந்த சுதாகரன் மற்றும் ஏனைய அரசியல் கைதிகள் தங்களுடைய விடுதலை நீரை எங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள் இந்த விடுதலை நீர் நீருக்கூடாக தங்களுடைய விடுதலை ஆத்மாத்தமாக கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் இந்த எதிர்பார்ப்புக்களை இந்த நாட்டின் தலைவர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் வேண்டியிருக்கிறோம் நன்றி